இன்னைக்கு ஒரு பெரிய அநியாயம் நடக்குது அதையும் சொல்லி கல்யாணம் முடிச்சு முதல் மாசத்திலேயே மாப்பிள்ளை வெளிநாட்டுக்கு வந்துடுறார் நாலு வருஷங்கள் திரும்பி போறார் இவர் எதுக்கு கல்யாணம் பண்ண வைக்கிறீங்க வாட்ஸ்அப்லையும் குடும்பம் நடத்துறதுக்கு என்ன நடக்கிறது அநியாயம் துரோகம் ஒரு பெண்ணுடைய கடமை மறுக்கப்படுகிறது ஆணுடைய கடமை மறுக்கப்படுகிறது பிறந்த பிள்ளைய உட்காந்து வேலை பார்க்கல உட்கார்ந்து என்ன தேவை வீட்டில் உட்காந்து ஒரு வச்சு வச்சு போகலாம் போகலாம் துணியை மனைவி மக்களோட குழந்தைகளோட அதற்கு வசதி கொடுக்கவில்லை என்றால் கதவை என்ன குறைஞ்சு போச்சு வசதியை மனைவி மக்களோட அல்லாட்ட கதவை தட்டாமல் வெளிநாட்டில் உட்காந்து கம்பெனியில் சம்பளம் சம்பளம் கொடுக்கல கதவை உட்காந்து என்ன பிரச்சனை அல்லாஹ்ட கேளுங்க அல்லாஹ் உங்களை வாழ வைப்பான் என்ன விரும்புவதை விட சிறந்த வாழ்க்கையாக இருவரும் பிரிந்து இன்னைக்கு ஊர்களில் இல்ல மஷா அல்லாஹ் பூமினான பெண்களும் இருக்கிறார்கள் கள்ளத் தொடர்புகள் சர்வசாதா மஹரம் இல்லாமல் வெளியே போராது ஆட்டோ டிரைவரோடையும் கார் டிரைவரோடையும் வீட்டில் வேலை பார்க்குற வேலையாரோட கேவலம் கேவலம் எவ்வளவு செய்திகள் கேள்விப்படும் பொழுதெல்லாம் ஏன் அந்த கணவனுக்கு கொடுக்க வேண்டிய கடமை மனைவிக்கு கொடுக்க வேண்டிய கடமை கணவன் மனைவி கொடுத்திருந்தால் அல்லாஹர் அபுல்லால பாதுகாப்பான